குருவிற்கு நந்தினி நமஸ்காரங்கள். இத்தாலி தேசத்தில் ஒரு வைத்திய கல்லூரி. அந்த கல்லூரியில் சேருவதற்காக மனுக்கள் வந்துட்டுருக்கு. ஒவ்வொரு மனுவாக பிரித்து படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு மனுவில் கீழே கையெழுத்திட்டுருக்கிறவங்க ஒரு பெண்மணிங்கிறது தெரிய வருது. கல்லூரி நிர்வாகத்தை சேர்ந்தவங்களுக்கு ஆச்சரியம், அதிர்ச்சி இரண்டுமே உண்டாகிறது. காரணம் என்னென்னா, அந்த கல்லூரியில் இது வரைக்கும் ஆண்கள் தான் சேர்ந்து படிச்சிருக்காங்க. அப்போது இது ஆண் தான் பெண் பேரில் ஒரு மனுவை அனுப்பியிருக்காங்களா அப்படிங்கிற சந்தேகம் கூட வருது. கல்லூரிக்கு பணம் கட்டுறதுக்கான தேதி வருது. அந்த நேரத்தில் க்யூவில் நிறைய பேர் நின்று ஆண்கள் நின்றுட்டுருக்காங்க. ஒரு பெண்ணும் அங்கே நிற்கிறாங்க. இவங்க தான் அந்த மனுவை அனுப்புனதுங்கிறது ஊர்ஜிதமாயிடுது. அவங்க அந்த கல்லூரியில் சேர்ந்து மருத்துவ பட்டம் வாங்குறாங்க. டாக்டர் தொழிலில் இறங்குறாங்க. நல்ல பெயரும் எடுக்கிறாங்க. டாக்டர் தொழில் செய்கிறப்பவே அடிக்கடி ஏழைகள் வீடுகளுக்கெல்லாம் போய் அங்கே இலவச மருத்துவம் செய்கிறாங்க. அதே மாதிரி குழந்தைகளுக்கு பாடமும் சொல்லி கொடுக்குறாங்க. குழந்தைகளோட கல்வி முறையிலையும் ரொம்ப ஆர்வம் காட்டி அவங்களுடைய மனோ ரீதியாக அவங்கள புரிஞ்சுக்கிட்டு, அவங்களுடைய திறமைகளை தெரிஞ்சுக்கிட்டு, அவங்க எதை விரும்புகிறாங்க, எப்படிப்பட்ட கல்வி திட்டம் இருந்தால் அவங்களுக்கு பிடித்தமானதாக இருக்கும், ஒரு குழந்தை தானாக விருப்பப்பட்டு ஒரு பாடத்தை படிக்கணுன்னா அந்த கல்வி திட்டத்தில் என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வரணும் அப்படிங்கிறதெல்லாம் பல விதமாக யோசித்து கதை போல் சொல்லி கொடுக்கணும். கல்வி முறைங்கிறது குழந்தைகளுக்கு பாரமாக இருக்கக்கூடாது. அவங்க விருப்பப்பட்டு அந்த பள்ளிக்கூடத்துக்கு வரணும். தாமாகவே இசைந்து, அதாவது மனசார ஏற்றுக்கிட்டு அந்த கல்வி முறையை கற்றுக்கணும். அதனால அவங்களுடைய நற்பண்புகள் உயரணும். வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை கற்றுக் கொடுக்கணும். இது போன்ற பல விஷயங்களெல்லாம் யோசித்து ஒரு புதிய கல்வி திட்டத்தை உருவாக்குறாங்க. அந்த திட்டத்தை உலகம் முழுவதும் அங்கீகரித்து இது ஒரு சிறப்பான திட்டம், குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச திட்டமாக இருக்குது, இது வழியாக கல்வி பயின்று வந்த குழந்தைகள் சிறப்பாக இருக்க வாய்ப்பு இருக்குது, நற்பண்புகளோட இருக்க வாய்ப்பு இருக்குது, அவங்களுக்கு படிப்பில் ஆர்வம் இருக்கும், அவங்களுடைய செயல்கள்லாம் ஒரு புதுமை இருக்கும், அவங்களுடைய தனித்திறமையை வெளியில் கொண்டு வர்றதுக்கு இந்த கல்வி புது திட்டம் வழிவகை செய்கிறது அப்படிங்கிற மாதிரி பல பாராட்டுதல்களும் கிடைச்சிருக்கு அந்த கல்வி திட்டத்துக்கு. அந்த கல்வி திட்டம் இத்தாலி நாட்டில் மட்டும் இல்லாமல் இவங்க பிறந்து வளர்ந்து அந்த நாட்டில் இவங்க முத முதல்ல அமுல்படுத்தின இடத்துல மட்டும் இல்லாமல் உலகம் பூரா அந்த கல்வி திட்டத்துக்கு அங்கீகாரம் கிடைச்சி அது பரவி இருக்குது.
அந்த கல்வி திட்டம் மாண்டசோரி கல்வி திட்டம் அப்படின்னு அழைக்கப்படுது, நமக்கெல்லாம் தெரியும். செயல் வழி கல்வி அப்படின்னு அதை சொல்கிறாங்க. அதனை அமுல்படுத்தியவர் டாக்டர் Maria montessori அம்மையார் அப்படிங்கிற ஒரு பெண்மணி தான். அவங்கள பற்றி தான் நம்ம சக்தியின் ஆட்சி தலைப்பில் நம்ம தொடர்ந்து கேட்க இருக்கோம். நாளைக்கு அவங்களுடைய கூடுதல் தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். சக்தியின் ஆட்சி நமது வீட்டிலும் இன்றே இப்பொழுதே இந்த நொடியே தொடங்கிட நிர்விக்னலட்சுமி இல்லத்திலிருந்து நந்தினியின் வாழ்த்துக்கள். நன்றி.